வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கோடீஸ்வர யோகம் தரும் அக்ரத சங்கடகர சதுர்த்தி விரதம் பற்றி. மார்கழி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்றும் பலருக்கு தெரியும். என்னதான் பெருமாளுக்கு உரிய சிறப்பு மிகுந்த மாதமாக மார்கழி மாதம் திகழ்ந்தாலும் அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் அந்தந்த தெய்வங்களுக்கு மிகவும் சிறப்பு மிகுந்ததாகவே கருதப்படுகின்றது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியை நாம் அக்ரத சங்கடகர சதுர்த்தி என்று கூறுகின்றோம். அப்படிப்பட்ட நாளில் விநாயகர் பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்று நாம் இந்த பதிவில் பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் ஒவ்வொரு சிறப்பு பலன்கள் இருக்கின்றது. அந்த பலன்கள் அனைத்தையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் சிறப்பு மிகுந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி விரிவாக பார்ப்போம். சங்கடகர சதுர்த்தி என்பது டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு ஆரம்பிக்கின்றது. அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு தங்களால் இயன்ற அளவு அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். பிறகு அருகம்புல்லை விநாயகப் பெருமானுக்கு வைத்துவிட்டு அவருக்கு முன்பாக மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில் தீபமேற்றி கிழக்கு பார்த்தவாறு வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், பால், தேன் போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் மகா கணபதியே ஸ்வாக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்து வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை உண்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி ஒருவேளை வீட்டில் பூஜை செய்ய இயலவில்லை என்று நினைப்பவர்கள் அன்றைய தினம் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது விநாயக பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை வாங்கி கொண்டு செல்லுங்கள். பொதுவாக விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லைத்தான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கூறுவது வழக்கம். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் வாசனை நிறைந்த மலர்களை வாங்கி கொண்டு போய் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்து வழிபாடு செய்துவிட்டு அவருக்கு ஏற்கனவே சாட்டியிருந்த அருகம்புல்லை அர்ச்சகரிடம் கேட்டு வாங்கி வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இப்படி வீட்டிற்கு கொண்டு வந்த இந்த அருகம்புல்லை நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைப்பதன் மூலம் விநாயகப் பெருமானின் அருளால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்று கூறப்படுகின்றது.
வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, நாம் முழு மனதுடன் விநாயகப் பெருமானை சரணாகதி அடைந்து செய்யக்கூடிய வழிபாட்டிற்குத்தான் முழு பலனும் உண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் புதன்கிழமையில் இந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. புத்திகாரகன் புதன். படிக்கும் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் வாய்ந்த பரிகாரத்தையும் நாம் இன்று இன்னும் பார்ப்போம். எப்போதும் கொஞ்சம் மந்தத்தன்மையோடும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும் பிள்ளைகள் கல்வியிலும் அதிக ஆர்வம் காட்டாமல் இருப்பார்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கல்வியில் ஆர்வம் ஏற்பட வேண்டும், சுறுசுறுப்பை வர வைக்க வேண்டும் என்றால் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி அத்துடன் இந்த மந்திரத்தையும் கூறி அவர்களை வழிபடச் செய்யுங்கள். பிள்ளைகள் நன்றாக படிக்க சொல்ல வேண்டிய மந்திரம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். பிள்ளைகள் சொல்ல வேண்டிய எளிமையான மந்திர வார்த்தைகள் இதுதான். இந்த மந்திர வார்த்தைகளை பிள்ளைகள் தினமும் சொல்லிவிட்டு அதன் பிறகு படிக்க அமர்ந்தால் அவர்களுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். மக்காக இருக்கும் பிள்ளைகள் கூட நம்பர் ஒன் இடத்திற்கு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராம ஜெயம் எழுதி அந்த பேப்பரை சுருட்டி மாலையாக கட்டி எப்படி அனுமனுக்கு போடுவோமோ அதே போலவே இந்த மந்திர வார்த்தைகளையும் ஒரு காகிதத்தில் எழுதி சுருட்டி மாலையாக கட்டி பிள்ளையாருக்கு போட்டால் குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்களையே பேப்பரில் இந்த மந்திரத்தை எழுதச் சொல்லுங்கள். அவர்களையே மாலையாக கட்டவும் சொல்லுங்கள். தெரியாது சிறிய குழந்தைகள் என்றால் பெற்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பிள்ளைகள் கையில் அந்த மாலையை கொடுத்து பிள்ளையாருக்கு அணிவிக்கலாம். மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் மூன்று மந்திர வார்த்தைகளும் சேர்த்துத்தான் ஒரு மந்திரம். ஆக மூன்று மந்திர வார்த்தைகளையும் ஒரே பேப்பரில் தான் எழுத வேண்டும். தனித்தனியாக பிரித்து தனித்தனியான காகிதத்தில் எழுதக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தேழு முறை, நூற்றி எட்டு முறை இப்படி எழுதி அந்த பேப்பரை சுருட்டி மாலையாக கட்டி விநாயகருக்கு போட வேண்டும். இது மார்கழி மாதம் நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது மிகவும் சிறப்பு. புதன் என்பது புத்திக்குரிய கிரகம். புத்திக்காரகன் புதன் என்று சொல்வார்கள். நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் புத்தி கூர்மையாகும், பல மடங்கு பலனும் கிடைக்கும். மற்றும் நாளை சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அரச மரத்தடி பிள்ளையாரை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து என்ன வேண்டினாலும் அது அப்படியே நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை.
உங்களுக்கு என் பதிவுகள் பிடித்திருந்தால் என் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் உறவுகளே. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.